நம்ம மல்லியால் அடுத்தது என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே பண்ண முடியாமல் இருந்துகிட்ருக்காங்க. ஏன்னா விஜய் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஜெயிலில் இருக்கார். அதுவும் தன்னோட பொண்டாட்டி, சொந்த பொண்டாட்டியை வந்து பார்த்தீங்கன்னா கொலை பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்ம மல்லியும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது டிவோர்ஸ் கொடுத்ததுனால இது மிகப்பெரிய சிக்கலில் போய் முடிஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் வெண்பா இவங்க ரெண்டு பேரோட கையை விட்டும் போயிட்டாங்க. அதே சமயம் இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போயிருந்தாங்க, என்ன ஆனாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இருந்துட்டு இருந்தாங்க நம்ம விஜயோட சித்தி, அதாவது போது பொன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போது மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. அதுவும் நடந்த விஷயம் எல்லாமே கேள்விப்பட்டு இந்த ராஜேஸ்வரி மேலேயும் அதே மாதிரி ரஞ்சிதா ரெண்டு மேலே பேர் மேலேயும் இப்போ பயங்கரமான கொலை காண்டில் இருந்துட்டு இருக்காங்க. அதாவது ராஜேஸ்வரியை சுத்தமாக போதும் பொண்ணுக்கு பிடிக்காது, ஆனால் விஜயை வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே பிடிக்கும் அப்படிங்கிறதுனால இங்கே நம்ம மல்லி கூட சேர்ந்து கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா விஜயை பெயிலில் எடுக்க ஆரம்பிச்சிடறாங்க. இது உண்மையிலேயே அதிர்ச்சி தரக்கூடிய விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் இங்கே நினச்சது வந்து பார்த்தீங்கன்னா விஜய் மறுபடியும் வெளியே வரவே மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வெளியே வந்தது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக இந்த ராஜேஸ்வரியை உண்டு இல்லைன்னு பண்ண போகிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.